வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சேல் வீடியோ தாங்க. வாங்க, என்னென்ன டியூபர்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மயூரி அப்படிங்கிற வெரைட்டியோட டியூபர்ஸ் தான் இது. இந்த டியூபர் பாருங்கள், இதோட வேர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்ல ஒரு பீட்ரூட் கலரில் இருக்கும் வேர். இதில் ரெண்டு பெரிய க்ரோத் டிப் இருக்குது. இந்த டியூபர் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி தான் அனுப்ப முடியும், அப்படியே பேக்கிங் போட முடியாது. இதில் மொட்டு கூட இருக்குது பாருங்கள். அந்த மொட்டு வந்து நம்ம பிளான்டிங் பண்ணும்போது வராது. பேக்கிங்கில் வரும்போது மொட்டு இருந்தது அப்படின்னா அந்த மொட்டு வந்து வராது. இது பாருங்கள், இதில் ஃபுல்லாக வேரோடையே அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நிறைய பேர் வந்து இதெல்லாம் என்ன டியூபரில் வந்து வேர் இருக்குது அப்படிங்கிறாங்க. டியூபர்ஸில் வந்து வேர் இருக்க தான் செய்யும். நம்ம அதை க்ளீன் பண்ணி தான் அனுப்புகிறோம். மறுபடியும் நீங்கள் நட்டதுக்கப்புறம் வர க்ரோத் டிப்பில் வேர் வந்து தான் வந்து செடி வந்து தழைஞ்சு வரும். வேரோடு தான் இருக்கும். நம்ம டியூபர்ஸ் எடுக்கும்போது ரீபாட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், பெரிய வெரைட்டியாக இருந்தது அப்படின்னா வேரோடு தான் இருக்கும். பாருங்கள், இந்த டியூபர் வந்து நல்ல ஒரு 4 க்ரோத் டிப் உள்ள டியூபருங்க. நல்ல ஒரு பெரிய 4 மெயின் க்ரோத் டிப்பே அந்த டியூபரில் இருக்குது. இந்த டியூபர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா நீளமான டியூபர். இது ஒருத்தங்களுக்கு தான் கொடுப்போம், கட் பண்ணி தான் வரும் உங்களுக்கு. இது ரெண்டாக கட் பண்ணி தான் அனுப்புவேன். இது நல்லா ஒரு பெரிய நீளமான டியூபர்ஸ். அப்படியே பேக்கிங் போட்டாலும் உங்களுக்கு உடஞ்சி போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் லென்த்து வந்து கட் பண்ணி அனுப்புவேன். இதோட பூ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு பீட்ரூட் கலரில் ரொம்ப நல்லாயிருக்கும். மயூரி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி பார்த்திங்கன்னா ராணி ரெட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த டியூபர்ஸ் பாருங்கள், இதில் ரெண்டே டியூபர்ஸ் தான் இருக்குது. மோஸ்ட்லி ட்ராபிக்கல் வெரைட்டிஸில் டியூபர்ஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகாது. இதில் ரெண்டே டியூபர் தான் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். டியூபர்ஸ் நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். டியூபர்ஸ் ஆனால் கம்மியாக தான் கிடைக்கும். ராணி ரெட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்த ஒரு வெரைட்டி. நல்ல ஒரு பெரிய பெரிய ரெட் கலர் ஃப்ளவர்ஸ் தரக்கூடிய வெரைட்டி தான். நல்லா ஒரு மெச்சந்தா கலரில் பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா எல்லோ பியோனி. எல்லோ பியோனியில் பாருங்கள் இவ்வளோ டியூபர்ஸ் இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150லேருந்தே டியூபர்ஸ் இருக்குது. 150 அப்படின்னா டியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். மீடியம் சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 250 ரேஞ்சில் தான் கிடைக்கும். எல்லோ பியோனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பவுல் வெரைட்டியாகவும் வளரும், எக்ஸல் வெரைட்டியாகவும் வரும். நம்ம எந்த மாதிரி தொட்டி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பூ வந்து பெருசாக கிடைக்கும். இது ரன்னர் போட்டால் கூட மொட்டுக்கள் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். அதனால் சின்ன டியூபர்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த டியூபரில் ஒரு கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இது வந்து மடல். தாமரை கிழங்குலேருந்து இந்த மடல் வந்து தான் உங்களுக்கு இலையும் வரும், மடலோடு தான் உங்களுக்கு வந்து பூவுமே வரும். அதுதான் இந்த மாதிரி கருப்பு கலரில் ஆகி உள்ளே இருக்கும். ஒரு ஒரு டைம் பார்த்திங்கன்னா இந்த மடல் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஒரு ஒரு டைம் பார்த்திங்கன்னா இந்த மடல் வந்து நீளமாக இருக்கும்.
நம்ம பிளான்டிங் பண்ணும்போது இதோட நட்டாலும் ஒன்றும் ஆகாது. இல்லை உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு டியூபர்ஸ் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த மடலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நட்டு வச்சுக்கலாம். எல்லோ பியோனி தொட்டி நிறைய பூக்கள் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா பிங்க் ஃபாரினர் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். இதில் பாருங்கள், டியூபர்ஸ் நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டியூபர்ஸ் போடும்போது தான் உங்களுக்கு வந்து 30 நாட்களில் வந்து பூக்கள் வரும். மீடியம் சைஸில் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் பூக்கள் வந்து பூக்கும். ரொம்ப சின்ன டியூபராக போட்டிங்க 50 ருபீஸ் 100 ருபீஸ் அந்த மாதிரி டியூபர்ஸ் நீங்கள் வாங்கி போடுறீங்க அப்படின்னா அது டார்மெண்ட்டு தான் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் ரீபாட் பண்ணி கொடுக்கும்போது இந்த மாதிரி பெரிய பெரிய கிழங்கா இருக்கும். அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்கள் வரும். தாமரை செடியை பொறுத்த வரைக்கும் பூக்காமல் இருக்காது. நீங்கள் கரெக்டான வெரைட்டி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பூக்கள் வரும். டியூபர்ஸ் சின்னதாக இருந்தது அப்படின்னா டார்மெண்ட்டு தான் போகும். அதுக்கப்புறம் தான் ரீபாட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பூக்கள் வரும். பாருங்கள், இது எல்லாமே சின்ன டியூபர்ஸ் பாருங்கள். இதெல்லாம் 50 ருபீஸ் 100 ருபீஸ்க்கு வரக்கூடிய டியூபர்ஸு. லோ ப்ரைஸில் டியூபர்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நான் நார்மல் மீடியம் சைஸ் ப்ரைஸ் தான் வந்து வாட்ஸ்அப் லிஸ்ட்டில் கொடுத்துருப்பேன். லோ ப்ரைஸில் வேணும் அப்படிங்கிறவங்க கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் டியூபர் வந்து சின்னதாக தான் வரும், இந்த மாதிரி தான் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய டியூபர்ஸ் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன். கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிற டியூபர்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து 50 ருபீஸ் அந்த மாதிரி வரும். இப்படி தான் இருக்கும் பாருங்கள். 50 ருபீஸ் டியூபர் எல்லாமே இப்படி தான் இருக்கும். 100 ருபீஸ் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். டியூபர்ஸ் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்கும். சின்ன டியூபராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து தழைஞ்சு வர மாதிரி தான் இருக்கும். பிங்க் ஃபாரினர் சிங்கிள் பெட்டலாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ளவரு. நிறைய பூக்களும் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். நாட்டு தாமரை மாதிரியே இது வந்து பூக்கும். பெரிய பூ ரொம்பவுமே அழகாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா சூரியமுகி அப்படிங்கிற வெரைட்டி. சூரியமுகி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய பெரிய ஃப்ளவராக தான் இருக்கும். மெஜந்தா கலரில் இருக்கும். இதில் டியூபர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ரேராக தான் இந்த மாதிரி டியூபர்ஸ் வரும். ரெண்டு சைட்லேயுமே தழைஞ்சு வர மாதிரி டியூபர் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இதை வந்து அப்படியே நான் அனுப்பிடுவேன். வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது ஒரு சிங்கிள் டியூபராக தான் பேக் பண்ணி வரும். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படியே வைக்கும்போது ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு வந்து செடி தழைஞ்சு வரும். பாருங்கள், இது எல்லாமே மீடியம் சைஸ் டியூபர்ஸ் தான் சூரியமுகியில். அதோட பூ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் மெஜந்தாவில் இருக்கும். அந்த சென்டரில் இருக்கிற சிற்றிதழ்கள் பார்த்திங்கன்னா நீள நீளமாக இருக்கும். அதனால தான் இதோட பேர் பார்த்திங்கன்னா சூரியமுகி.
அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா திலன் அப்படிங்கிற வெரைட்டி. திலன் பார்த்திங்கன்னா ஒயிட் அகிலா மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஒயிட் அகிலா, ஒயிட் ஸ்வான், திலன் இது எல்லாமே நல்ல ஒரு ஒயிட் கலர் ஃப்ளவர்ஸ், நல்லா பெரிய பெரிய ஃப்ளவராக தரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இது எல்லாம் எக்ஸல் வெரைட்டிஸ் தாங்க. நீங்கள் டப்லையும் வச்சுக்கலாம், பெரிய பெரிய டேங்க்லேயும் கொடுத்துக்கலாம், பெரிய தொட்டி குளத்துல கூட நீங்கள் வந்து இந்த வெரைட்டிஸை கொடுத்துக்கலாம். திலனில் இவ்வளோ டியூபர்ஸ் தாங்க இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்வான். ஒயிட் ஸ்வானும் அதே மாதிரி தான் உங்களுக்கு மீடியம் சைஸாகவும் நல்லா பூக்கும், எக்ஸல் வெரைட்டியாகவும் நல்லா பெரிய பெரிய ஃப்ளவர், கிட்டத்தட்ட க்ரீன் ஆப்பிள் மாதிரியே பூக்கக்கூடிய ஒரு வகை தாமரை தான் இந்த ஒயிட் ஸ்வான். க்ரீன் ஆப்பிளில் பாருங்கள் டியூபர்ஸே ஃபார்ம் பண்ணாது. ஆனால் ஒயிட் ஸ்வான், திலன் இதில் எல்லாமே டியூபர்ஸ் நம்ம கிளைமேட்டுக்கு கிடைக்கிது. டியூபர்ஸ் மோஸ்ட்லி ரெண்டாக இருந்தது அப்படின்னா நான் அப்படியே தாங்க கட் பண்ணி எடுத்துக்குவேன். தேவைப்பட்டதுன்னா மட்டும்தான் நான் கட் பண்ணுவேன். இதில் பாருங்கள் 3 டியூபர் இருக்குது. இந்த மாதிரியே நம்ம தாராளமாக பிளான்டிங் கொடுக்கலாம். இதில் மெயின் க்ரோத் டிப் வந்து 3 இருக்கும்போது உங்களுக்கு 3 பெரிய செடியாக தழைஞ்சு வரும். அந்தளவுக்கு உரம் கொடுத்துருந்தீங்கன்னா நிறைய பூக்கள் தொட்டி நிறையாவும் கிடைக்கும். வெறும் சிங்கிள் டியூபர் போடுறதை விட இந்த மாதிரி கொத்தாக இருக்கிற டியூபர்ஸ் போட்டோம் அப்படின்னா செடி நல்லாவே பெருசாக தழைஞ்சு வரும். ஒயிட் ஸ்வான் பாருங்கள், இது வந்து டப்பில் வந்தது. டேங்க்கில் தொட்டிலெல்லாம் நல்லா பெரிய பெரிய பூவாக வரும். அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கேசவர்தினி அப்படிங்கிற ஒரு செடி தான். உங்களுக்கு கேசவர்தினி உங்களுக்கு செடி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த தாமரை கிழங்குகள் கூடயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. செடி நல்லா பெரிய பெரிய செடியாக தாங்க இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து ஒய்லட் கலரில் ஃப்ளவர்ஸ் வரும். நீங்கள் இது எண்ணெய் காய்ச்சறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த கேசவர்தினியை அழகு செடியாகவும் இதை வளர்க்கலாம். பாருங்கள், இது நல்லா முத்துன செடி. இது தண்ணி ஊற்றாமல் விட்டதுனால காஞ்சிருக்கு பாருங்கள். இப்படி தான் கிளைகள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பெரிய செடியாக வரும்போது. வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்கறது பார்த்திங்கன்னா பேரட் ஃபெதர்ஸ் அப்படிங்கிற ஒரு வாட்டர் பிளான்ட்டு தான். இந்த தடவை டியூபர்ஸ் வாங்குகிற எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக ஒரு வாட்டர் பிளான்ட் வந்து இது வந்துடும். பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இது அப்படியே சேத்துல நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தழைஞ்சு வரும். பாருங்கள், இதோட வேர்கள் பாருங்கள். இதோட வேர்கள் பார்த்தீங்கன்னா ஒய்லட் கலரில் இருக்குது. தாமரை கிழங்குகள் வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.